ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக திருமூர்த்தி மலை வந்துட்டோம். இங்கே நிறைய கடைகள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் ஏதாவது தேவைன்னாலும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். என்ன நிறையா கடைகளும் அதை ஒட்டி நிறையா கார்களும் ஆட்டோக்களும் பைக்குகளும் மக்களுக்கு இடையூறாக நிறுத்தி வச்சுருக்காங்க. அதை மட்டும் கொஞ்சம் ஒழுங்காக வரிசையாக நிறுத்தியிருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். பொதுமக்கள் போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் இடையூறு இல்லாமல் இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திருமூர்த்தி மலையோட வரலாறு, அமணலிங்கேஸ்வரர் கோயிலை பற்றி முழுமையாக பார்க்கலாம் வாங்க. ஓகே, அமணலிங்கேஸ்வரர் கோயில் 200 வருடம் மிக பழமையான கோயிலாகும். இந்த கோயிலோட வரலாற்றை பற்றி முழுமையாக பார்க்கலாம் வாங்க. சப்த ரிஷிகளின் முதன்மையாக இருப்பவர் அத்ரி மகரிஷியும் அவருடைய மனைவி அனுசியாவும் என இருவர் இருக்கிறார்கள். இருவருமே இந்த சப்த ரிஷிகளின் முதன்மையாக இருந்தாலும் அவர்களுக்கு குழந்தை இல்லை. இதை போக்குவதற்காக இந்த தலத்திற்கு வந்து அடிக்கடி வழிபாடு செஞ்சு கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு ரொம்ப நாளாக ரொம்ப ஆசை ஒன்று. ஏன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு இவர்கள் தங்களுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்பது இவர்கள் நீண்ட நாள் ஆசையாகும். அதை போக்குவதற்காகவே தலத்திற்கு வந்து வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு நாள் இவர்கள் வழிபட்டு கொண்டிருக்கும்போது இந்த சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவரும் அங்கே வர்றாங்க. அவங்க மேலே அந்த தீர்த்தத்தை வந்து அனுசியா வந்து தன்னோட கணவரை நினைத்து துளிக்கவும் அவங்க மூவரும் குழந்தைகளாக மாறுறாங்க. இந்த சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூன்று பேரும் குழந்தைகளாக மாறிய தலம் தான் இந்த திருமூர்த்தி மலை. பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரும் குழந்தைகளாக மாறினனால இவங்களோட குழந்தைகள் இல்லாத ஆசை வந்து இவங்களுக்கு நிறைவேறிச்சு. குழந்தைகளாக மாறின இந்த மூவரும் இந்த கோயிலில் உள்ள எட்டுக்கால் மண்டபம் ஒன்று இருக்குது, அது நீங்களும் பார்த்தா தெரியும். அந்த மண்டபத்தில் இந்த மூணு பேரும் குழந்தைகளாக விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்படி அவங்க விளையாண்டு கொண்டுகிட்டு இருக்கும்போது மலையின் மீது இருந்து ஒரு பெரிய பாறை வந்து உருண்டு வந்திருக்குது அவங்க மேலே விழுக. அந்த பாறை இவங்க மேலே உருண்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களை காப்பாற்ற ஒரு 7 கன்னிகள் தோன்றி மஞ்சள் என்னும் இதை எடுத்து அந்த உருண்டு வந்த பாறையை வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. இதை அறிந்த அந்த மூன்று குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா, மூன்று தெய்வ குழந்தைகளும் பார்த்திங்கன்னா அந்த உருண்டு வந்த பாறையிலேயே மூர்த்திகளாக பிற்காலத்தில் ஐக்கியமாயிருக்காங்க.
பாறையில் ஐக்கியமான அந்த மூன்று தெய்வங்களை தான் இப்போ நம்ம வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். இதற்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவன், பார்வதி, விஷ்ணு இவங்களாம் குழந்தைகளாக மாறியதால் இறைவனோட திருமண கோலத்தை வந்து மேலே நடக்கிற இறைவனோட திருமண கோலத்தை வந்து அகத்தியர் முனிவனால கண்டுகளிக்க முடியாமல் இருக்குது. பின் இந்த குருமுனி அகத்தியர்களுக்காக திருமண கோலத்தில் வந்து இங்கேயே அவங்களுக்கு காட்சி தர்றார் இறைவன். கோயிலோட முக்கிய வழிபாடே சந்தன வழிபாடாகும். மூர்த்திகளும் உள்ள கோயிலுக்கு பின்னாடி உள்ள பாறையில் சந்தனத்தை வாரி நம்ம இணைச்சா தொளிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த சந்தனம் வந்து இந்த மும்மூர்த்திகளின் நெற்றியில் படும்போது நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறும் என்பது மரபாக இந்த கோயிலில் இருந்து வருது. கோயிலை சுற்றிலும் தண்ணீரும் மலைகளால் சூழப்பட்டு மிகவும் அழகாகவும் இயற்கை சூழலும் நல்ல ரம்மியமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா பெரிய பாறைகளால் சூழப்பட்டு அங்கங்கே தண்ணிகள் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்தது பங்குனி உத்திரங்கிறதுனால நிறையா முருக பக்தர்களும் காவடிக்கு தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து முருகனுக்கு அர்ப்பணித்து கொண்டிருந்தார்கள். மேலும் இங்கே வர்ற பக்தர்கள் தங்களோட உடைமைகளையும் தங்களோட செல்லையும் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் வந்த நேரத்தில் ஒரு குரங்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்தரோட செல்லை பிடுங்கிட்டு போயிடுச்சு. அதுகிட்டேருந்து அந்த செல்லை வாங்குறதுக்கு அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதனால தங்களோட கைப்பை மொபைல் எல்லாத்தையும் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட காட்சியை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம லைனாக பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.